அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserialreview for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைத்து நண்பர்களுக்கும். நம்மளோட கௌரி சீரியலில் புதுசாக ஒரு அவதாரம் நம்மளோட துர்கா எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதாவது துர்கா இல்லைங்க, வந்திருக்கிறது வந்து கடப்பா கனகான்றாங்க. ஆனால் கடப்பா கனகாவுமே இல்லைங்க, நமக்கு தெரிஞ்ச வழியுமே அது அம்மன் தான்ட்டு. புதுசாக இப்போ வந்து நம்மளோட கடப்பா கனகாவே வச்சுக்கிட்டாலையும் நம்மளோட கடப்பா கனகா இப்போ ஊர்காவல் போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தது நம்மளோட வீணா போன வீணாவும் அவங்க மாமியார் கோஷ்டிகளும் துர்காவை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு பேய் கையால் அடி வாங்கிட்டு வராங்க. இதெல்லாம் வந்து நான் தன்னோட ஜமீன் குடும்பத்துக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்மளோட சத்யா டாக்டர் வந்து, இது என்ன அத்தை இவ்வளோ நேரத்துக்கு வந்து ஃபேஷியல் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க 3 பேரும், இதை காட்டுறதுக்கு எவ்வளோ நேரத்துக்கு எங்களெல்லாம் கூப்பிட்டு சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ நம்மளோட மாமியார் கோஷ்டி இருக்கிற மாமியார் வந்து, என்ன சத்யா குசும்பா உனக்கு, இதே உனக்கு வேலையாக போச்சு, காமெடி பண்ணுறதே உனக்கு வேலையாக போச்சுன்னு திட்டிகிட்டு இருக்கிறாங்க. சரி சரி என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்மளோட ஜமீன் ஆவடையப்பன் கேட்கும்போது, துர்கா இப்படி தான் ஒரு பச்சளையை வைத்தியத்துக்கு எடுத்து அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துகிட்டு கருப்பு கலர் ஒரு சால்வையை எடுத்து போத்திக்கிட்டு துர்கா போனால் அவளை ஃபாலோ பண்ணிட்டு தான் நாங்கள் 3 பேரும் போயிட்டு இந்த நிலைமைக்கு ஆளாகிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஆவுடையப்பன் அசோக் கிட்ட சொன்னார், துர்கா இல்லைன்னா அசோக்கே சொல்லியிருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு. அசோக்கும் ஆமாங்க ஆமாம் பெரியப்பா இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இனிமேல் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியலிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for.